T N P S C group four exam முடிச்சுட்டு எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. ஸோ இப்போ குரூப் ஃபோருக்கான தமிழோட டென்டேட்டிவ் answer key வந்து பார்த்துடலாம். ஸோ நேற்று நிறைய ஆன்சர் கீஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு, அது நிறைய மிஸ்டேக்ஸுமே இருந்தது. பட் இதில் உள்ள ஆன்சர் கீஸ் வந்து பர்ஃபெக்டானது. ஸோ இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தமிழ் பொறுத்தவரை ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு கொஷின். நைன்ட்டி ப்ளஸ் வந்து எல்லாருமே வந்து தாராளமாக எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோட எண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தலாம். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. ஃபஸ்ட்டு இலக்கணத்தில் தான் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர்னு வந்திருந்தது. இதுக்கான சரியான விடை கூரை வேந்தனர். அடுத்ததாக பொருந்தா சொல்லை கண்டறிக. செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, ஓங்கலோசை, விடை தெரியவில்லை. ஸோ இதுக்கான சரியான விடை ஓங்கல் ஓசை. அடுத்ததாக எதிர்ச்சொல். ஊக்கத்துக்கான எதிர்ச்சொல் சோர்வு. அடுத்ததாக பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு, இதை பிரித்து எழுதணும், நீள் ப்ளஸ் உழைப்பு. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யோவான். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. சேரிமொழியார் செவ்விரத் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி. ஸோ அந்த கொஷின் வந்து இடம்பெறும் இலக்கியம் வந்து பள்ளு. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. ஸோ எப்போவுமே ஒரு இலக்கியத்துக்குள்ளே பெட் நேம்ஸ்லேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அந்த விதத்தில் சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை பாடமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். தமிழ் மொழியில் நவீனத்தை இலக்கியத்தின் தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் நா. முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் ஸ்ரவண பிதுர்பத்தி. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. சரியான விடை வருவித்தான் திருத்தினான். பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது வந்து ஒரு செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைதல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இதுக்கான சரியான விடை எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. பதினெண் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப சிம்பிளானது பதினெட்டு. இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் யார்? பூதன் ஜெயந்தனார். இதுவுமே ரொம்ப சிம்பிளான ஒன்று, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்று. தமிழ் இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸில் இந்த ஒன்று நம்மளோட வீடியோலேயே போட்டிருந்தோம். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது எதனை குறிக்கும்? நாகனவாய் பறவைகள். உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர்.
திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள். காந்தியடிகளை பற்றி இதோட ரெண்டாவது கொஸ்டின் வந்துருச்சு தமிழில். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் வாணிதாசன். பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. இதுவுமே நம்மளோட வீடியோஸில் தமிழ் இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸில் கொடுத்துருந்ததான். புலவர்களுக்கான பெட் நேமு, அதேமாதிரி நூட்களுக்கான பெட் நேம், அதிலிருந்துமே கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் Pavendhar Bharathidasan. T N P S C group two prepare பண்ணுறவங்களுக்கான maths video class நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ அந்த வீடியோ கிளாஸ் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டிக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அன்லிமிட்டட் வேலிடிட்டி. அந்த ஒன் அந்த வீடியோ கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா எவ்வளோ இயர்னாலும் நீங்கள் அதை தாராளமாக அசஸ் பண்ணிக்கலாம். எல்லா டாபிக்ஸில் உள்ள ஈஸி, மீடியம் அண்ட் டஃப் கொஷின்ஸ்லேருந்து எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி வீடியோ கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று வந்தாள். ராமன் வந்தான் எவ்வகை தொடர்? வினைமுற்று தொடர். ஓர் அடியில் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மேற்கதுவாய் எதுகை ஆகும். அடுத்தது படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று இயல் அப்படின்னு வந்து ஒரு நாலு லைன் கொடுத்து அதில் வந்து பயின்று வந்துள்ள மோனை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொழிப்பு மோனை வந்து பயின்று வந்துள்ளது. எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர் கட்டளை வாக்கியம். இமிலிசை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான இலக்கிய ஒன்வேர்ட்ஸ் தான். பொறுத்துக. அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். ஹாங் மேக்னஸ்கி கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் ஷெப்பர்ட் ஃபாரன் தானியங்கியின் பண இயந்திரம். மைக்கேல் ஆல்மிச் இணைய வணிகம். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் சீவை தாமோதரனார். அடுத்ததாக கூற்று வாக்கியம் கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தில் தலைமையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மாப்போசி முழங்கினார். இதில் சரியான விடை கூற்று ஒன்றும் கூற்று இரண்டும் சரி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா இளங்குமரனார். ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? ராச்சாச்சிம் மேச்சுரம் கோயில். சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் என்று அழைக்கப்படுவது குடக்கூத்து. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுவர் கடுவெளி சித்தர்கள். இதுவுமே நிறைய எக்ஸாம்ஸில் ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட ஒரு உண்மைடு தான். அகர வரிசைப்படுத்தி எழுதுக. சரியான விடை கேள்வர், சாவகர், நல்குவர், நசையி, பொழிக்கும், போத்து, மஞ்ஞை.
அடுத்ததாக தா என்ற வேர் சொல்லின் வினையால் அணி பெயர் தந்தவர். வேர் சொல்லை தேர்வு செய்ய. மலர் வீட்டுக்கு சென்றால் செல். இந்த வேர் சொல்லு வினைமுற்றிலிருந்து இலக்கியங்களில் நிறைய கேள்வி இந்த வருஷம் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு வந்து கற்பம், ரெண்டாவதுக்கு வந்து சுற்று, மூணாவதுக்கு சபதம். பிழையற்ற தொடரை கண்டறிய. சரியான விடை எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யார்? பழமொழி பேசும் மக்கள். அடுத்ததாக பொறுத்துக. மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். முடிக்கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என்று அழைக்கப்படும் காப்பியம் சிலப்பதிகாரம். ஓங்கு தண்பனை சூழ் நீபவனத்தை நீத்து ஒரு போதேனும். இவ்வடியில் நீபவனம் என்பது உவவனம். அடுத்ததா திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பட் அது ஆறு அடி உயரத்தில் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இப்படி இருந்தால் ஒரு சின்ன டவுட் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரியானவற்றை பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். அஷரா பியாசம் எழுத்து பயிற்சி, வித்யா பியாசம் கல்வி பயிற்சி, வித்யாரம்பம் கல்வி தொடக்கம், சீதாள பத்திரம் தாளை மடல். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் தேவநேய பாவாணர். நனந்தலை உலகம் இந்த சொல்லோட பொருள் வந்து அகன்ற உலகம். பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து. ஸோ இதில் மோனை சொல் வந்து நந்தமிழ் மற்றும் நற்ற நந்தவனம் மற்றும் நற்றமிழ். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இதுக்கான பொருத்தமான பொருள் ஒற்றுமை இன்மை. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர் கல்லாதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் வலுத்தற்று. இந்த குறள் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குறள். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உ வே சாமிநாதர். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருதம் கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் சிக்ஸ்டி நைன். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி. குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுதுக. உழைக்காதவன் செல்வம் அழியும். அடுத்தது அகர வரிசைப்படி எழுதுதல். சரியான விடை உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி.
பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்று குயில்பாட்டு. வாளெங்கே நீண்டெழுந்த வல்லுகிரெங்கே நாலு, அப்புறம் சில டேஷஸ் கொடுத்து என தொடங்கும் ரெட்ரோ மொழிதலின் பாடலின் ஆசிரியர் யார் கேட்டிருக்காங்க. சரியான விடை கவி காளமேகம். சரியானதை கண்டறிக. ஸோ இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் மனோன்மணியத்தின் கிளைக்காத சிவகாமியின் சரிதம். இதில் வந்து கொஷின்ஸ்லேயே வந்து சில டவுட்ஸ் இருக்குது. ஸோ அந்த வினாவே வந்து தப்புங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கான இந்த கொடுத்துருக்க கொஷின் படி கரெக்டானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான். ஸோ உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சது இல்லை வேறு எதுவும் ஆன்சர் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்தி எழுதுக. ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடல், ஃபஸ்ட் ஒன். ரெண்டாவது ஒன்று, மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களில் குறிப்பிடுதல் மங்களம், இது வந்து தவறு. அடுத்து மூணாவது, ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையை இடக்கரடல் மங்களம் ஆயினமாகும், இது வந்து சரி. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று சரி, செகண்ட் ஒன் தப்பு, தேர்ட் ஒன்று சரி. அடுத்து வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஸோ முல்லைப்பாட்டு நப்பூதனார், காசிக்கண்டம் அதிவீர ராமபாண்டியர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், காலக்கணிதம் கண்ணதாசன். கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. அது ஆல்ரெடி பார்த்தாச்சு, அடுத்தது பார்க்கலாம். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் நாடகம். தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயணகவி. தவறான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவர் நூலகமாகும், தவறானது. விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாசுந்தரனால் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை என பிரிக்கும்போது செம்மை ப்ளஸ் தமிழ்னு வரும். ஸோ பண்புத்தொகை. காவிய தரிசனம் என்ன எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான விடை இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom, anthology of poems from classical Tamil, the Purananuru எனும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். மஞ்சள் காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழாநெல்லி, கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி எல்லாமே ஒரே இதை பொருளை தான் குறிக்குது. ஸோ இவை மூன்றும். உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் ஆறு. ஸோ மற்ற எல்லாமே வந்து கடலை குறிக்குது, ஆறு மட்டும் நம்பரை குறிக்குது. பிழை திருத்தம் செய்க. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும்.
பிழை திருத்தம் செய்க. வாழைப்பழத் தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தலைவன். ஃபிக்ஷன் எனும் சொல்லின் தமிழ் சொல் புனைவு. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும் பாரதியார். இதில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. மரபு வலுவமைதி. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிப்பிடும் நூல்கள் நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர். ஸோ தமிழ் உள்ள ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கான ஆன்சர் தான். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கொஷின்ஸ் மட்டும் ஆன்சர் டவுட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஆன்சர் கீஸ் அப்புறம் கொஷின் வந்து எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.